அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பதிவில் பார்த்திங்கன்னா, நான் வேல்மாறல் படித்து முருகர் எனக்கு என்ன அதிசயத்தை வந்து நடத்தி காட்டினாருன்ற பற்றி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். நான் ப இந்த பதிவு வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே வந்து எனக்கு நடந்தது. நான் வேல்மாறல் தினமும் தொடர்ந்து படிப்பேன். வாழ்க்கையில் கஷ்டமில்லாத வாழ்க்கை யாருக்குமே இல்லைங்க, இல்லையா? ஏன்னா எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு பிரச்சனை, சின்னதாக மனசளவில் ஏதாவது ஒரு பிரச்சனை பாதிச்சுக்கிட்டே இருக்கும் இல்லையா? அப்படி இருக்கும்போது நானும் வந்து ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன். அதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு என்னடா செய்கிறதுன்ற தவிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் இந்த வேல்மாறலை பற்றி நான் கேள்விப்பட்டேன். இதை படிக்கிறதுனால முருகர் வந்து நிச்சயமாக நமக்கு ஏதாவது நமக்கு ஒரு உதவி பண்ண மாட்டாரா, நம்ம மனபாரம் குறையாதான்னு நினச்சிட்டு நானும் வேல்மாறல் புக்கு வாங்கி படிக்க ஆரம்பித்தேன். அந்த புக்கு ஒவ்வொரு நாளும் அந்த வேல்மாறலை படிக்கும்போது மயில் கத்துற சத்தம் கேட்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல மயில் கத்தும். எங்கள் வீட்டுக்கு பின்னாடியெல்லாம் மயில் வந்து காட்சி கொடுக்கும். அது முடிஞ்சு நம்ம கடைக்கு போகிறப்ப வரப்போ எங்கேருந்து வரும்னு தெரியாது, ஒரு சேவல் என் கூடவே நடந்து வரும். அப்போ தான் நினச்சிக்கிட்டேன், முருகர் வந்து இந்த வேல்மாறல் வந்து படிக்கிறப்ப முருகர் நம்ம கூடவே இருக்கிறாருன்ற ஒரு விஷயத்தை வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து உடம்பு வந்து சரியில்லாமல் போயிடுச்சு. ஒரு ஒரு மாதம் வந்து இந்த வேல்மாறல் படிச்சுக்கிட்டு வரும்போதே உடல்நிலை வந்து சரியில்லாமல் போயிருச்சு. என்னடா சாமி புக்கு வந்து தினமும் இந்த பாட்டு படிக்கிறோமே, திருப்பவும் நமக்கு உடம்பு வந்து சரியில்லாமல் போயிடுச்சுன்னு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டேன்னா பார்த்துக்கோங்க. பின்ன ஆஸ்பத்திரிக்கு போகலாம் அப்படின்ட்டு ஆஸ்பத்திரிக்கு போயாச்சுன்னா அங்கே பார்த்திங்கன்னா அந்த டாக்டர் பேர் கார்த்திகேயன், முருகருடைய பேர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன மாதிரியே ஒருத்தவங்க ஒரு புது கல்யாணம் பண்ண ஒரு பொண்ணு வந்துட்டு செக்கப்புக்காக வந்திருந்தது. அந்த பொண்ணு கழுத்தில் தற்சமயமாக நான் திரும்புகிறப்ப அந்த பொண்ணு கழுத்தில் ஓமுன்ற போட்ட டாலரை பார்த்தேன். அதுக்கடுத்து கொஞ்ச நேரம் க கழித்து இன்னொருத்தவங்க வந்தாங்க. அவங்க பேர் என்னென்னா முருகன் சொல்லி என் முன்னாடி அந்த முருகன்ற பேர் வந்து காதில் கேட்டுக்கிட்டே இருக்குது. நான் ரொம்ப அழுதுட்டேன். ஏன் முருகா, நான் இவ்வளோ பூஜை பண்ணுறேன், இவ்வளோ சாமி கும்பிட்றேன், காலை நேரத்தில் பார்த்திங்கன்னா மூன்றரைக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சுட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிவிட்டு இந்த முருகருடைய வேல்மாறல் படிப்பேன். சாயந்தரத்துலேயும் படிப்பேன், ரெண்டு வேளையும் படிப்பேன். இவ்வளோ படித்து என் உடம்பு வந்து இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு ரொம்ப மனசு கவலைப்பட்டு ரொம்ப அழுதுகிட்டே இருந்தேங்க. அப்போ சுற்றி சுற்றி அந்த முருகன்ற அந்த பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா முருகர் கனவுல ஒரு குழந்தை ரூபத்தில் வந்தாருங்க. அம்மா அப்படின்னு அந்த குழந்தை வந்து கூப்பிட்டது. அந்த குழந்தை முதல் தடவையாக நான் பார்க்குற, தலையில் ஒரு கிரீடம் வச்சுட்டு கையில் ஒரு சின்னதாக வேல் வச்சுக்கிட்டு என்கிட்ட வந்து சிரிக்கிறத பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியம், அதிசயம். அந்த குழந்தைய தூக்கி நானும் கொஞ்சுறேன் செய்கிறேன். ஆனால் அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா விடிஞ்சிருச்சு. சரி விடிஞ்சிருச்சு, என்னவா இருக்கும், தலையில் கிரீடம் இருக்குது, கையில் ஒரு வேல் இருக்குது. அப்போ பார்த்தா முருகர் என் கனவுல வந்தாருங்க. எனக்கு அப்படியே நம்பவே முடியல. நான் இருக்கிறேன்ற நான் இருக்கிறேன் பயப்படாத அழுகாதன்ற மாதிரி முருகர் வந்து சொன்ன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆயிடுச்சுங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு தான் இருந்தேன். மாத்திரை சாப்பிட்டேன். மாத்திரை சாப்பிட சாப்பிட அப்போ இருந்த அந்த உடல்நிலை வந்துட்டு இப்போ எவ்வளவோ வந்து முன்னேற்றம் வந்து அடைஞ்சிட்டேன்.
அந்த ப்ராப்ளமும் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகிக்கிட்டு தான் வருது. இருந்தாலும் வந்துட்டு வேல்மாறல் படிக்கிறத வந்து நான் நிப்பாட்டலைங்க. தினம் நம்மளால் படிக்க முடியலைன்னா கூட வாரத்தில் ரெண்டு நாள் வந்து கட்டாயமாக படிச்சிருவேன். செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும். இல்லை பக்கத்தில் முருகர் கோயில் போனேன்னா கோயிலுக்கும் போகும்போதே அந்த புக்கை எடுத்துகிட்டு போய் நான் படிச்சிருவேங்க. எனக்கு வந்துட்டு வேல்மாறல் வந்து அவ்வளோ ஒரு அதிசயத்தை பண்ணியிருக்கு. அதை நான் எதனால் வந்து இதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன்னு நினைக்கிறேன்னா, நீங்களும் வந்துட்டு த வேல்மாறலை படிங்க. எவ்வளோ உங்களுக்கு மன கஷ்டம் இருந்தாலும், உடல் கஷ்டம், உடல்நிலை சரியில்லையா, ஹெல்த் ப்ராப்ளமா, என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த புக்கை வாங்கி தயவு செஞ்சு உட்காந்து படிங்க. இதை படிக்க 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 உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வந்து ஏற்படும். கண்டிப்பாக முருகருடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends, bye.